புலவரே, நீரே முக்கண் முதல்வராயும் ஆகுக. உமது நெற்றியில் ஓர் கண் காட்டிய போதிலும், உன்னை சுட்டரித்த போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அன்பு நேர்களே, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் தமிழ் சேவையில் நாடக கலைஞராகவும் ஆஸ்திரேலியாவில் சிகரம் தொலைக்காட்சியில் வெளிச்சம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவரும் ஆஸ்திரேலியா தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் வெளிச்சம் நிகழ்ச்சியை நீண்ட காலங்களாக தொகுத்து வழங்கிய பிரபல நிகழ்ச்சி தொகுப்பாளரும் அரசியல் ஆய்வாளரும் தமிழ் தேசியவாதியுமான அருள் பொன்னை அவர்கள் சன்ரைஸ் இந்தியா டிவியில் புத்தம் புதிய நிகழ்ச்சியாக நெற்றிக்கண் பார்வை என்னும் புதிய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வருகின்றார்கள். இந்த வாரமே அன்பு நேயர்களுடன் சங்கமிக்க வருகின்றார் அருள் பொன்னை அவர்கள். அன்பு நேயர்களே, புத்தம் புதிய நெற்றிக்கண் பார்வையை சிறப்பாக தொகுத்து வழங்க சன்ரைஸ் இந்தியா டிவிக்காக உங்களின் ஆதரவுடன் உங்களின் சார்பாக அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
ஆஸ்திரேலியாவில் சிகரம் தொலைக்காட்சியிலும் ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டு தாபனத்திலும் அரசியல் ஆய்வாளராக பணியாற்றிய அருள் பொன்னையா ஆகிய நான் நிலாம்டீனுடன் இணைந்து நெற்றிக்கண் பார்வை எனும் நிகழ்வை வழங்க வருகிறேன்.
அன்பு நேயர்களே, சூடான கேள்விகளுடன் நிகழ்ச்சியை சிறப்பாக நடைபெற உங்களின் அரவணைப்புடன் உங்களின் கேள்விகள் மற்றும் கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். உங்களுடன் என்றும் SunriseIndiaTV. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் SunriseIndiaTV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.